கொலோசியருக்கு எழுதிய நிருபம், கொலோசியருக்கு எழுதிய நிருபம் அதனுடைய முதல் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம்.
இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல்
இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல்
உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆமென் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம்.
நீங்கள் எல்லா நீங்கள் எல்லா ஞானத்தோடும்
நீங்கள் எல்லா ஞானத்தோடும்
ஆவிக்குரிய விக விவேகத்தோடும்
ஆவிக்குரிய விவேகத்தோடும்
அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும்.
அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும்படிக்கு. ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய திருச்சபைக்கு இந்த நிருபத்தை எழுதும் பொழுது இந்த முதல் அதிகாரத்தில் இரண்டு இடத்தில் ஒன்று போல் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். மூன்றாம் வசனத்திலே, சாரி ஐந்தாம் வசனத்தில் படிக்கும் பொழுது எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம் என்று சொல்லுகிறார்.
நம்முடைய கர்த்தராகிய
எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். ஒன்பதாம் வசனத்தை படிக்கும் பொழுது இடைவிடாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த திருச்சபைக்காக இடைவிடாமல் ஜெபிக்க காரணம் என்ன? இந்த திருச்சபைக்காக எப்பொழுதும் ஜெபிப்பதற்கான காரணம் என்ன என்று சொல்லி நேற்று இரவிலிருந்து நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். அநேக காரியங்களை இந்த ஒன்றாம் அதிகாரத்திலேயே அவர் சொல்லுகிறார். சபைக்கு இனி தேவையான ஒன்று, இந்த கடைசி காலங்களில் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், சபையில் இனி அவசியமான ஒன்று, சபைகளுக்கு இந்த காலத்தில் அவசியமான ஒன்று, ஊழியம் செய்கிறவர்களுக்கு இக்காலங்களில் அவசியமான ஒன்று, மிக பிரதானமான ஒன்றை அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதுதான் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு. சொல்லுங்க அந்த வார்த்தையை, அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு. ஒரு ஆமீன் சொல்லுவோம். அல்லேலூயா. ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிற அறிவு ஒரு தனி நபருக்கு மிகவும் அவசியம் என்பதும், ஒரு சபைக்கு ஆமேன் மிக அவசியம் என்பதையும் இந்த கடைசி காலங்களில் ஆண்டவர் மிக நேர்த்தியாக பேசி வருகிறார்.
ஏற்கனவே இந்த திருச்சபைக்குள் என்ன இருக்கிறது? மூன்று காரியங்கள் இருக்கிறதாய் சொன்னோம். ஒன்று விசுவாசம் இருக்கிறது, ரெண்டு அன்பு இருக்கிறது, மூன்று கீழ்ப்படிதல் இருக்கிறது. இவைகளோடு அவர் திருப்திப்படவில்லை. ஒரு சபை விசுவாசத்திற்குள் வந்துவிட்டது என்றவர் திருப்தி அடையவில்லை. ஒரு சபையிலே கீழ்ப்படிதல் வந்துவிட்டது என்று அவருக்கு திருப்தி அடையவில்லை. அந்த சபையில் அன்பு இருக்கிறது என்றனால் அவர் திருப்தி அடையவில்லை. நாம் இன்னும் வளருகிறதை ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய சபைகள் சுபாவத்தில், நம்முடைய சபைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில், நம்முடைய சபைகள் தேவ சித்தத்திற்கு அடுத்த காரியங்களில் இன்னும் வளருகிறதை கர்த்தர் என்ன செய்கிறார், எதிர்பார்க்கிறார். அதனால தான் தேவ சித்தத்தை அறிகிற அறிவு இந்த கடைசி காலங்களில் சபைகளுக்கு அதிகமாய் தேவை என்று ஆண்டவர் பேசுகிறார். தேவனுடைய சித்தத்தின் தேவை என்ன? இதை காலை பொழுதிலே நாம் கவனித்தோம். ஒன்று, என்னுடைய ஜெபம் என்னுடைய ஜெய ஜெபம் பயனற்றதாக போய்விடாதபடிக்கு, என்னுடைய ஜெபம் பயனற்றதாக போய்விடாது இருக்கும்படி நான் தேவ சித்தத்தை அறிந்து நான் செயல்பட வேண்டியது எனக்கு இருக்கு. ஆமென். இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்கள் செயலற்றதாக மாறிக்கொண்டே இருக்கு. நல்லா ஜெபிக்கிறாங்க, ஆனால் அந்த ஜெபத்திற்கு பதில் இல்லை. நம்முடைய ஆண்டவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல. ஆண்டவர் சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். ஆண்டவர் பொய் சொல்லுவாரோ? ஒரு நாளும் சொல்ல மாட்டார். நீ கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன். நீ கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லுகிற கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? கேட்க இருக்கவே மாட்டார். ஆனால் இந்த இடத்துல தேவனுடைய சித்தம் என்கிற ஒன்று மறைந்திருக்கிறது. அப்ப இந்த பூமியில் ஒரு தேவனுடைய பிள்ளை தேவ சித்தமானதை அறிந்து செயல்படும் பொழுது அவனுடைய ஜெபம் பயனுள்ளதாய் மாறிவிடுகிறது. ஆமென். ஆமா, சின்ன ஜெபமோ பெரிய ஜெபமோ அவனுடைய ஜெபம் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமானால், ஒரு மனிதனுடைய ஜெபம் பயனுள்ளதாய் இருக்க வேண்டுமானால் அவனுடைய கால்கள் தேவ சித்தத்தில் நிற்க வேண்டியது அவசியம். இரண்டாவது, மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்றிலே படிக்கும் பொழுது, மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வாக்கியம்.
பரலோகத்தில் இரு பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே.
பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல்,
பாருங்க, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல்
என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
பிரவேசிப்பதில்லை. நான் ஏன் தேவனுடைய சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டியது இருக்கிறது? நம்ம எல்லாரும் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? வரப்போகிற தேவ ராஜ்யத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு சூரிய உதயத்தையும் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு காலை பொழுதையும் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் என்ன செய்கிறோம்? நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இரவு நாம் நித்திரை செய்ய போகிறோம். நாளை காலை ஆமீன் சூரிய உதயத்தை நாம் கண்டோம் என்றால் கண்டோம் என்றால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய மரண நாளோடு நான் இன்னும் கிட்டி என்ன செய்திருக்கிறேன்? நெருங்கி இருக்கிறேன். அல்லது இயேசு கிறிஸ்துவின் வருகையோடு நான் என்ன செய்திருக்கிறேன்? கிட்டி நெருங்கி இருக்கிறேன். இந்த மனநிலை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் தேவையாய் இருக்கிறது. ஆண்டவர் இயேசு சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமீன் அழகாய் பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. யோவான் என்று சொல்லுகிற ஆமீன் ஸ்நாபக யோவான் பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. இயேசு கிறிஸ்துவுக்கு பின் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். ஆமீன் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. அப்ப நீங்க கேட்கலாம், பாஸ்டர் ஒருத்தன் நாசமா போயிட்டான், பதினோரு பேர் தானே, அவனுக்கு பதிலா இன்னொருத்தரை என்ன செய்தாங்க? சூஸ் பண்ணாங்க. இதை நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்க முடியும். அதற்கு பின் தேவனால் எழுப்பப்பட்ட எல்லாருமே ஊழியம் செய்தாங்க, பிரசங்கம் பண்ணினாங்க. இன்னைக்கு ராத்திரி நானும் பிரசங்கம் பண்ணுகிறேன், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. அல்லேலூயா, ஆமென். நம்முடைய ஜெபத்தின் நோக்கம் என்ன? நம்முடைய ஆராதனைகளின் நோக்கம் என்ன? நம் மனம் திரும்புதலின் நோக்கம் என்ன? நாம் ரட்சிக்கப்படுவதின் நோக்கம் என்ன? இந்த கன்வென்ஷனின் நோக்கம் என்ன? ஆலயத்திற்கு வந்ததின் நோக்கம் என்ன? இந்த பிரசங்கத்தின் நோக்கம் என்ன? இவை எல்லாவற்றுக்கும் ஒரே நோக்கம், இயேசு வரும் பொழுது அவரை நாம் பார்க்கவே.
அல்லேலூயா. இல்லையா? நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? இயேசு வரும் பொழுது போகணும். அல்லாத பட்சத்தில் வெளிநாடு போகிறதற்கோ, பெரிய வீடு கட்டுறதுக்கோ, கார் வாங்குறதுக்கோ, பிள்ளைய தோத்திரம் வெளிநாட்டுக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கோ அல்ல. இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதனுடைய நோக்கம் ஒன்று. இயேசு சொன்னார், அம்மை நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படி. அப்படித்தானே சொன்னார்? நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் வந்து உங்களை என்னிடமாய் சேர்த்துக் கொள்வேன். அல்லேலூயா. அதுதான் இந்த பாடுகளுக்கு நோக்கம். அதுதான் இந்த பாடல்களுக்கு நோக்கமும் அதான். இந்த ஜெபங்களுக்கு நோக்கம் அதான். இந்த பிரசங்கத்துக்கு நோக்கம் அதான் இல்லையா? இந்த கூடார பண்டிகையினுடைய நோக்கம் என்ன? அதுதான். இயேசு வரும் பொழுது எப்படியாவது அவரை என்ன செய்திடணும்? பார்த்துடணும், அவரை சந்திக்கணும். இயேசு எதற்கு வருகிறார்? என்னை சேர்க்க வருகிறார், என்னை கூட்டிட்டு போக வருகிறார். பைபிள் அப்படித்தானே சொல்லுது. கிறிஸ்துவில் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக என்றென்றைக்கும் அவரோடு கூட இருப்போம். அல்லேலூயா. இங்க சித்தத்துல இருந்தாதான் அங்க அவருடைய சமூகத்துல இருக்க முடியும். அதனால தான் சபையிலே அதிகமாய் பிரசங்கம் பண்ணப்படுகிறது. அதனால தான் தேவ வார்த்தைகளை அதிகமாய் நாம் பேசுகிறோம். புரியுதா? அப்ப இந்த மனிதனை தேவ சித்தத்துக்குள்ளே நம்மை கொண்டு வருவதற்கு காரணம், இந்த இடத்துல வெறுமையா கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அல்ல. பூமியில எவன் ஒருவன் தேவனுடைய சித்தத்தை செய்கிறானோ அவன் பரலோகத்திலே பிரவேசிப்பான். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு சில சபைகளில் உங்க நிலைமை எப்படின்னு எனக்கு தெரியல. சில சபைகளில் நீங்க பார்த்தீங்கன்னா பாடல் ஆராதனை இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஜனங்களை பரவசப்படுத்துகிற ஆராதனையா நம்ம ஆராதனை மாறப்படாது. வசனங்களை கேட்டு தனிநபர் வாழ்க்கையில உணர்வடைந்து ஆராதிக்கணும். மைக்கு இன்னைக்கு பாருங்க, வர வர ஆமே நம்ம சபைகள் எல்லாம் தப்பான வழிக்கு போனது போல எனக்கு ஒரு ஃபீல். பாஸ்டர் எப்போ மைக்கை கீழே வச்சிருவாரோ அந்த ஆள் ஆராதனை படுத்துரும், அப்புறம் ஒண்ணுமே வராது. பாஸ்டர் மைக்கை கீழே வச்சிருந்தா சோலி முடிஞ்சு, அப்போ மைக்கில் தான் இருக்கு, கீபோர்டில் தான் இருக்கு. அப்படி அல்ல, நம்ம தனியாக உணர்ந்து தேவனை ஆராதித்து பழகணும். சரியா? ஆமா, அரை மணி நேரம் ஆராதனைக்கு பதினாறு பாட்டு பாடுறதெல்லாம் நிறுத்தணும். சரியா? அந்நிய பாஷை பேசி நல்ல மணிக்கணக்கா கர்த்தரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. இவைகளுடைய நோக்கம் என்ன? ஜனம் தேவ சித்தத்துக்குள்ள கடந்து வரணும். ஜனங்கள் எதுக்குள்ள வரணும்? ஏன்? தேவ சித்தம் செய்கிறவன் பரலோகத்திலே அவருடைய சத்தத்தை கேட்க முடியும்.
ஜனங்களை வசனத்தின் மேலுள்ள ஆர்வத்தை குறைக்கப்படாது. வசனத்தின் எந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆர்வம் கொடுக்கணுமோ அந்த அளவிற்கு பிரசங்கம் பண்ணணும். ஒருவேளை உங்க விசுவாசி பிரசங்கத்தை கேட்டு அந்த ஏக்கத்துல செத்துட்டாம்னா பரவாயில்ல, அவனை சொர்க்கத்துல பார்க்கலாம். ஆனா பேசாம மட்டும் கொல்லாத, பேசி பேசியே சாகடிச்சிடவன். நல்லாவே இல்லை. சத்தமா ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், என்ன ஏறத்தாழ ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆண்டுகள் சபை ஊழிய அனுபவம். முதல்ல பத்து வருஷம் அமீன் என்னுடைய ஊழியத்தை ரொம்ப பிரயாசப்பட்டு செய்து, ரொம்ப பிரயாசம், ராத்திரி பகல் ஜெபம். எப்ப பாருங்க பேய் வரட்டுறாதான் இருக்கும். பிசாசு நம்மளும் தான், நீ வாரியா நீ போறியா. எப்ப பாரு காலையில பார்த்தா காலை கூட்டத்துல பேய் விரட்டுரு, மத்தியான கூட்டத்துல பேய் விரட்டுறது, சாயந்தரத்துல அவ்வளவுதான். அப்ப பாரு பிசாசு பிடிச்ச ஒரு நாலு அஞ்சு சங்கிலியினால கெட்டி போட்டிருப்பேன். பத்து வருஷம் தோத்திரம். உங்க வீட்டு ஊழியம் எங்க வீட்டு ஊழியம் இல்லை, பயங்கரமான ஊழியம். ஆனா பத்து வருஷம் முடிச்சப்ப தோத்திரம் எனக்குள்ள ஒரு எண்ணம், ஐம்பத்தி ரெண்டு பேரை தான் என்னால் ரட்சிப்புள்ள நடத்தி விசுவாசிகளா உருவாக்க முடிஞ்சிச்சு. எவ்வளவு? ஆமா, எத்தனை? ஆ, தெளிவா தான் இருக்கிறீ. ஐம்பத்தி ரெண்டு பேரை தான். அம்மோ எனக்கு நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன், அதை விட கொடுமை என்ன தெரியுமா? என் கூட உதவியா இருந்த ஒரு சகோதரன், என் கூட ஊழியத்திற்கு வந்த ஒரு சகோதரன், அவர் தனியா போய் ஊழியத்தை ஆரம்பிச்சு சபை கட்டிவிட்டார். சபை கட்டிவிட்டார். நானும் ஒரு ஓலை குடிசையில உட்கார்ந்துருக்கேன். அப்ப நான் மனசுல நினைக்கிறேன், ஆண்டவரே இவ்வளவு கிருபை இருக்கிற மாதிரி தெரியுது, வரங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது, வல்லமை வெளிப்படுற மாதிரி தெரியுது, பிசாசெல்லாம் போகத்தான் செய்யுது, தீர்க்க தரிசனம் அப்பப்ப வந்து வந்து போகுது. இதெல்லாம் இருந்த பிறகும் ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள என்ன செய்ய முடியல, நடத்த முடியல. அப்போ என் கூட இருந்த அந்த சகோதரன் ஆறே வருஷத்துல அழகான ஒரு ஆலயத்தை கட்டி, அதை விட கொடுமை என்ன தெரியுமா, நம்மளை வச்சே பிரதிஷ்டை பண்ணது. ஆலயம் கட்டுன அவனுக்கு ஆலயமே இல்லாத நான் போய் பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். இதுக்கு அவனை கூப்பிடாமே இருந்திருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு அந்த பிரதிஷ்டையை முடிச்சுட்டு பொறாமை இல்லை, ஆண்டவரை ஏன் என்னால் செய்ய முடியாமல் போயிற்று? பத்து வருஷம் நான் ஊழியம் செய்யறேனே, பத்து வருஷம் சபை ஊழியம் செய்யறேனே, நான் எதிர்பார்க்கிற வளர்ச்சி இல்லை, நான் எதிர்பார்க்கிற முன்னேற்றம் இல்லை, நான் எதிர்பார்க்கிற கிருபை வரங்கள் இல்லை, எதிர்பார்க்கிற அளவிற்கு மக்கள் வளரவில்லை, ஏன் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச பொழுது ஆண்டவர் அழகா சொன்னார், ஆமென், நீ வரங்களையும் கிருபைகளையும் முன்னிறுத்தி ஊழியம் செய்யற, உன் சபையில விடுதலை நடக்கும், ஊழியம் வளராது. நீ வசனத்தை முன்னிறுத்தி சபையை கட்டு, உன் சபை வளரும். அல்லேலூயா.
நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா? சிலர் நினைப்பாங்க, ஏன் பாஸ்டர் விட்டாலும் சும்மா சின்ன பிரசங்கம்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசுவேன். தோத்துறோம். அப்ப நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு அழகா சொல்லி கொடுத்தார். வரங்கள் பின்னாடி, வரங்களும் வல்லமையும் கிருபையும் எல்லாமே வசனத்தை உறுதிப்படுத்துவதற்கு தான். நீ என்ன பண்ற, வசனத்தை எந்த அளவிற்கு போதிக்க முடியுமோ உன் ஜனங்களுக்கு போதி, நான் உன் சபையை ஆசீர்வதிப்பேன். நான் என்ன செய்தேன், அன்னையிலிருந்து தீர்மானம் பண்ணேன், வார எல்லா பயிர்களையும் பிரசங்கம் பண்ணியே சாகடிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவோடு ஆரம்பிச்சேன். அதுதான் என்னை இந்த இடம் மட்டும் கொண்டு வந்து நிறுத்தி. அல்லேலூயா. தூங்குறானா பரவாயில்ல, கேட்டுட்டு தூங்கட்டும். சாகரானா கேட்டுட்டே சாகட்டும், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. கர்த்தர் என்னை அழைத்ததே பேசியே கொள்றதுக்கு தான். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த பட்டணத்தார் வாயாடி என்ன பேசுகிறார் அப்படித்தான் சொன்னாங்க. அவருக்கு கொடுத்த பட்டம் நமக்கு தர்றது பத்தி பிரச்சனையே இல்லை. அதனால தான் சொல்லுவாங்க, சிலர்லாம் என்னை கூப்பிடவே மாட்டார், அந்த மனுஷன் நிறுத்த மாட்டார். ஆமா, நிறுத்த மாட்டார். எனக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் கால் மணி நேரம்னா நிறுத்த முடியாது. கர்த்தர் என்கிட்ட தருகிற வார்த்தையை நான் முழுசா முடிச்சிட்டு தான் நான் கூட்டத்தையே முடிப்பேன். அது என பழக்கம். என் ஆவியானவர் பேசுவார், ஆவியானவர் பேசுவார். நான் எழுதி வச்சதெல்லாம் கொஞ்சம் தான், தொடங்கவே இல்லை, அது உங்களுக்கு தெரியுமா? ஆனா கர்த்தர் வார்த்தையை தருவார். ஒரு நாளும் ஆவியானவர் வரு தருகிற வார்த்தையை நானா நிறுத்த மாட்டேன். எப்பொழுது அங்கிருந்து வரவு நிற்குதோ அப்ப ஆமேன் போட்டுருவேன். அது என்னுடைய பழக்கம். அதனால சிலர் சொல்லுவாங்க, இந்த பாஸ்டர் உடனே இந்த சொல்லி நடக்காது. நான் ஆண்டவரை துக்கப்படுத்துறதுக்கு நான் கிடையாது. அப்படின்னா என்னை விட்டு நான் வரமாட்டேன்பேன். நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பேசுவோம், கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். அப்படி அடுத்த பத்து வருஷங்கள் நான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சேன். அடுத்த பத்து வருஷங்களை முடித்த பொழுது ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன்ப்பா. முதல் எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் பத்து வருஷங்கள். ரெண்டாவது வருஷம், ரெண்டாவது பத்து வருஷத்தை முடித்த பொழுது ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு சாப்பாடு போட்டேன் அந்த ஆண்டு விழாவில். இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் தெரியுமா? அப்ப வரங்கள் பின்னாடி, வசனம் முன்னாடி. ஆமென். தீர்க்க தரிசனங்கள் பின்னாடி, வசனம் முன்னாடி. நம்ம என்னுடைய பெருமை பின்னாடி, இயேசுவின் வசனம் முன்னாடி. எல்லாத்துக்கும் முன்னால வசனத்தை வை, உன் சபை வளரும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அதுக்குன்னு சொல்லி கூகுள்ல தேடிட்டு இருக்கப்படாது. ஆண்டவரிடத்துல போய் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவர் தருகிற வார்த்தையை நீங்க பேசுங்க. உங்க ஜனங்களுக்கு வாழ்மை வளருகிறதை, உங்க சபை வளருகிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா.
எல்லா விசுவாசிகளுக்கும் இந்த கடைசி காலங்களில் நான் சொல்லுவேன், சில வீடுகளில் எல்லாம் ஐ பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். ஆனா சில வீடுகளில் பாருங்க, பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருக்கும். எங்க திரும்பினாலும் பிரசங்கம் கேட்கும். காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் சில நண்பர்கள் சொல்லுவாங்க, பாஸ்டரையா காலையில ஒரு மணி நேரம் பிரசங்கத்தை கேட்டுட்டு தான் நான் வேலைக்கே போவேன். நான் என் கடமைகளை செய்தாலும் செய்திகளை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு என்ன பேசுகிறார்? ஆண்டவர் இன்னைக்கு என் குடும்பத்தோடு என்ன பேசுகிறார்? என் சபையோடு ஆண்டவர் என்ன பேசுகிறார்? எந்த ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரிடத்தில் சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று சொல்வானோ, அவனுடைய வாழ்க்கையில் தேவ சித்தம் பரிபூரணப்படுவதை பார்க்க முடியும். அல்லேலூயா. பாஸ்டரியா, உங்களுக்கு வரம் இருக்கா வல்லமை இருக்கலாம்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த வசனத்துக்குள்ள எல்லாமே இருக்கு. நீங்க பேசிக்கிட்டே இருங்க, கர்த்தர் அவர்களை தொட்டுக்கொண்டே இருப்பார். கர்த்தர் கிருபை தருவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அப்ப இன்னைக்கு தேவ சித்தத்துக்கு ஏன் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மூன்றாவது காரியத்தை நாம் படிக்க போகிறோம். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம், அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வசனங்களை இப்பொழுது நாம் படிக்க போகிறோம். அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம்.
பேதுருவோடு கூட வந்திருந்த
பேதுருவோடு கூட வந்திருந்த
விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்டபோது,
விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்ட பொழுது
பரிசுத்த ஆவியின் வரம் புறா புறஜாதிகள் மேலும்
பரிசுத்த ஆவியின் வரம் புற ஜாதிகள் மேலும்
பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
ஆமென் குறித்து பிரமித்தார்கள். அடுத்த வசனம்.
அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும்
அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும்
ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி
விலக்கலாமா என்று சொல்லி
கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான்.
கைகளை உயர்த்தி வரலேலுயா, சத்தம் அல்லேலூயா. இந்த இடத்துல நான் இதை தெளிவாக சொல்லணும், நேரம் இல்லை. ஆனா கொஞ்சம் கழிச்சு இன்னொரு கோணத்துல உங்களுக்கு முன்னே தேவனுடைய வார்த்தை வைப்பேன், அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொண்டார் அப்படிங்கிறத இந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்துல பார்க்க முடியும். தேவனுடைய சித்தத்தை அவர் புரிந்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம ஐ மீன் தெளிவாக பார்க்க முடியும். அவர் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனிடுகிற ஒருவனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது ஒரு தரிசனம் உண்டாகிறது. அந்த தரிசனத்தை குறித்து அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தரிசனத்தின் மூலமாய் அவருக்கு தேவ சித்தம் வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த தேவ சித்தத்தை அவர் அப்படியே நிறைவேற்றினார் என்று பைபிளை பார்க்க முடியும். ஒரு ஆமீன் சொல்றீங்களா? சொல்லுங்க அல்லேலூயா.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. இப்பொழுது இருபதாம் வசனத்தை நான் படிக்கிறேன். நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு. கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. இருபத்தி மூணாம் வசனம். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபசாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். எல்லாரும் சேர்ந்து அந்த வார்த்தையை சொல்லுங்க. மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். அதான் தேவ சித்தம் செய்கிறார். அவர் தேவ சித்தம் செய்கிற ஆண்டவர் சொல்றார், நான் தான் அவர்களை அனுப்பியிருக்கேன், நீ அவங்க கூட போ அப்படிங்கிறார். அப்ப தேவ சித்தம் என்று அறிந்த உடனே அவர் என்ன செய்கிறார்? அது அப்படியே கீழ்ப்படிந்து பயணிக்கிறார். அப்ப தேவ சித்தம் செய்யும் பொழுது என்ன நடக்குது? அங்க போகிறார், ஆண்டவரை குறித்து பிரசங்கம் பண்றார், கேட்கிற எல்லார் மேலும் தேவனுடைய ஆவியானவர் ஊற்றப்படுகிறார், கிருபை வெளிப்படுகிறது, வல்லமை வெளிப்படுகிறது, வரங்கள் வெளிப்படுகிறது, அவர்கள் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள், ஒரு பெரிய எழுப்புதல் வருது. ஆமென். அப்ப நான் ஒண்ணு சொல்றேன், பேதுருவே, நீர் மட்டும் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த எழுப்புதலை பார்க்க முடியுமா? முடியுமா? முடியாது. அல்லேலூயா. அப்படித்தானே? கொர்நேலியு என்று சொல்லுகிற ஒரு மனிதனுடைய வீட்டில், கொர்நேலியு என்று சொல்லுகிற ஒரு மனிதனுடைய வீட்டில் அநேகர் கூடியிருக்கிறார்கள், அநேகர் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் நடுவிலே பிரமிக்கத்தக்க ஒரு பெரிய ரிவைவல் வருது. பைபிள் சொல்லுது, அவர்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள்? பிரமித்தார்கள் அப்படின்னு இருக்கு. பிரமிக்கத்தக்க எழுப்புதல். சொல்லுங்க அந்த வார்த்தையை. ஆமென். பைபிள் சொல்லுது, எல்லாரும் மேலும் தேவாவியானவர் இறங்குறார், எல்லாரும் வரங்களை பெறுகிறாங்க, தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, தேவ ஆவியில நிரம்புறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க, எல்லாரும் ஞானஸ்நானம் பெறாங்க. ஒரே நாளில் ஒரு மிகப்பெரிய ரிவைவல், பயங்கரமான ரட்சிப்பு வெளிப்படுது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தேவ சித்தத்தை அறிந்து செயல்பட்ட பேதுரு என்று சொல்லுகிற ஒரு சிங்கிள் பர்சன், ஒரு தனி மனிதன் தான். இந்த பாஸ்டர்ஸுக்கு நான் சொல்றேன் ஐயா, நாம் தேவ சித்தம் செய்யும் பொழுது நாம் எதிர்பார்க்கிற எழுப்புதல் தேசத்தில் வரும். அல்லேலூயா. சபையில் இருக்கிற எவரி பிலீவர், சபையில் இருக்கிற எவரி பிலீவர், சபையில் இருக்கிற ஒவ்வொரு எல்டர்ஸ் மூப்பர்கள், சபையில் இருக்கிற ஒவ்வொரு சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ், சபையில் இருக்கிற ஒவ்வொரு சண்டே ஸ்கூல் மாணவர்கள், சபையில் இருக்கிற ஒவ்வொரு வாலிபர்கள், நீங்களும் நானும் தேவனுடைய சித்தத்தை சரியாக அறிந்து செயல்படுவோம் என்றால், தெளிவா அன்னைக்கு ராத்திரி சொல்றேன், இதுவரை காணாத எழுப்புதலை இன்னும் நம்முடைய கண்கள் பார்க்கும். அல்லேலூயா.
ஆமென். என் அன்பு ஊழியர்களுக்கு சொல்றேன், இன்னும் நீங்க தேவ சித்தத்தை அறியணும், தேசத்தை அசைக்க வேண்டிய இருக்கு. ஆமென். உங்களை நிறைய பேர் தேடுறாங்க தேடுறாங்க, யாராவது வந்து எங்களுக்கு சத்தியத்தை சொல்லுங்க. ஆமென். கொர்நேலியு மாதிரி நிறைய பேருடைய வீடுகள் உங்களுக்காக திறந்து இருக்கிறது. ஆமென். பத்தாம் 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 அதிகாரத்தில் முப்பத்தி மூணு படிங்க. பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணு படிங்க பார்க்கலாம்.
அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன்.
அந்தப்படி நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன்.
நீர் வந்தது நல்ல காரியம்.
இந்த வார்த்தையை கவனிங்க. நீர் வந்தது நல்ல காரியம்.
தேவனாலே உமக்கு கட்டளையிட்டப்பட்ட யாவையும் கேட்கும்
தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படி
நாங்கள் எல்லாரும் இப்பொழுது
நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில்.
தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான்.
கொஞ்சம் பேர் நீ வர்றதுக்கு முன்னாலேயே நீ சொல்றதை கேட்க கூடியிருக்கான். நீ தேவ சித்தத்தை கேட்டு தேவ சித்தத்தை செய்வீர்களானால் இப்படிப்பட்ட திரளான கூட்டத்தின் நடுவில் ஒரு பெரிய எழுப்புதல் வரும். நீங்களும் நானும் தேவ சித்தம் அறிந்து செயல்படுவோமானால் அநேக கொர்நேலியுவின் வீடுகளுக்குள்ள மாற்றம் வரும். நம்ம பள்ளிக்கூடத்துல மாற்றம் வரும், நம்ம வகுப்பறையில மாற்றம் வரும், நம்ம வாத்தியாருக்குள்ள மாற்றம் வரும், நம்ம போகிற பஸ்ல மாற்றம் வரும், நம்ம போகிற ட்ரெயின்ல மாற்றம் வரும். தேவ சித்தம் அறிந்து செயல்படுகிற ஒரு மனிதன் ஒரு தேசத்தில் இருப்பானே ஆனால் அந்த தெருக்களில் மாற்றங்கள் வரும், கிராமங்களில் மாற்றங்கள் வரும். இயேசுவின் நாமத்தில் சொல்றேன், ஒரு பெரிய எழுப்புதலை நீங்கள் பார்ப்பீர்கள். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். Thank you Jesus. Hallelujah, hallelujah. உங்க நிமித்தமா எழுப்புதல் வர்றதை நீங்க விரும்புறீங்களா இல்லையா? உங்க நிமித்தமா அநேகர் ரட்சிக்கப்படுறதை விரும்புறீங்களா இல்லையா? உங்க நிமித்தமா அநேகர் ஞானஸ்நானம் பெறதை விரும்புறீங்களா இல்லையா? உங்க நிமித்தமா அநேகர் பரிசுத்தாவிய பெறதை விரும்புறதா இல்லையா? அப்ப இன்னைக்கு ராத்திரி சொல்றேன், நீங்களும் நானும் தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுவோமே ஆனால் நிச்சயமா அது செயல்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் ஆண்டவரே. சொல்லுங்க, கிருபை தாரும் ஆண்டவரே. சொல்லுங்க, கிருபை தாரும் ஆண்டவரே. எதற்காக? தேவ சித்தத்தை அறிகிற அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே. நான் வாழ்கிற என் தேசத்தில் என் நிமித்தம் ஒரு எழுப்புதல் உண்டாக, என் நிமித்தம் ஒரு மாற்றம் உண்டாக, என் நிமித்தம் ஒரு வித்தியாசம் உண்டாக, என் நிமித்தம் ஒரு வித்தியாசம் உண்டாக, என் கர்த்தர் தேவ சித்தத்தை அறிகிற அறிவை எனக்கு தாரும்.